புதுசாக திருமணம் ஆனவங்க அத்தனை பேரும் வந்து சாஹிபு கிட்ட வந்து கியூவில் நின்றுவாங்க. ஒரு பேடித்தனமான ஒரு ஆம்பளைக்கு கூட ஒரு முழுமையான ஒரு ஆண்மகனை மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான தைலம் இது. ஆன்ம சக்தியை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு ஏழு குதிரை சக்தி திறனை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மருந்து. சித்தமெனும் முழுமைநிலை பெற்று உலகமெல்லாம் மனிதரெல்லாம் உறுதியுடன் வாழ்ந்திடவே உளமான உறுதியுடன் தமிழனாய் பாரம்பரிய சித்த மருத்துவன் உங்கள் வெங்கடபோஸ். Agarachsuvadi நேயர்களுக்கும் உலக மக்களுக்கும் எமது அன்பார்ந்த வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம வந்து மருந்து செய்முறை பயிற்சியில் மருந்து செய்முறையில் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை குண்டுமணி தைலம். இது வந்து தண்டுவட நோய்களை வந்து முதுகு தண்டுவட நோய்களை வந்து துரிதமாக குணப்படுத்தக்கூடியது. முதுகு தண்டுவடத்தில் ஏற்படக்கூடிய அனைத்து வகையான வியாதிகளையும் முழுமையாக குணப்படுத்தக்கூடிய அற்புதமான ஒரு மருந்து. இது வந்து வெள்ளை குண்டுமணியோட பாசானங்களும் சேர்ந்து செய்கிற தைலம். இந்த வெள்ளை குண்டுமணி தைலத்தோ தைலம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து இந்த முறை வந்து இவர் பலராமையா, ஜட்ஜி பலராமையா வந்து அவரோட நூலில் எழுதியிருக்காரு. ஆனால் வந்து ஜட்ஜி பலராமையாவுக்கு வந்து ஒரு சாய்பு வந்து சொல்லி தான் அவருக்கு இந்த ரகசியம் வந்து அவருக்கு சொல்லியிருக்கிறார். ஒரு சாய்பு, அந்த சாய்பு வந்து அவர் வைத்தியசாலையில் வந்து இந்த ஸ்பெஷல் அவருடைய ஸ்பெஷல் மருந்து இது. இப்போ புதுசாக திருமணமானவங்க இளம் தம்பதியினர் அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, புதுசாக திருமணம் ஆனவங்க அத்தனை பேரும் வந்து சாஹிபு கிட்ட வந்து கியூவில் நின்றுவாங்க. ஏன்னா வந்து அந்த மாதிரி ஒரு ஒரு ஆன்ம சக்தியை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு ஏழு குதிரை சக்தி திறனை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மருந்து. அப்புறம் சாஹிபு கிட்ட போயிட்டு அவர் சும்மா ஒரு வெள்ளி குச்சியில் கொஞ்சம் லைட்டாக ஒரு வெத்தலையில் தடவி தருவார். அதை சாப்பிட்டுட்டு அவங்க அவங்களுக்கு வந்து முழு திருப்தி இருக்கும். இது வந்து இந்த முறையை வந்து அந்த சாஹிபு சொல்லி பலராமையா வந்து அந்த அவரோட நூலில் எழுதியிருக்கிறார். இந்த முறை தான் இது. பார்த்தீங்கன்னா வெள்ளை குண்டுமணி முந்நூற்றி ஐம்பது கிராம். அதை வந்து நம்ம என்ன பண்ணுறோம், தண்ணியில் ஊற வச்சு மேல் தோலை உரித்து எடுத்துகிறோம். உரித்து எடுத்த பருப்பு வந்து முந்நூற்றி ஐம்பது கிராம் எடுத்துக்கிறோம். அந்த பருப்பை உரித்து எடுத்த பருப்பை வந்து வெள்ளாட்டு பாலில் ஜாரணம் பண்ணி வெயிலில் வச்சு நல்லா காய வச்சு எடுத்துக்கிறோம். காய வச்சு எடுத்த பருப்பு. அதுக்கப்புறம் வந்து எழுபது கிராம் வந்து படிகாரம், எழுபது கிராம் வந்து சுத்தி செய்த படிகாரம், எழுபது கிராம் வந்து சுத்தி செய்த தாளகம், முழுமையான சுத்தி தாளகம் வந்து பாசான வகை சேர்ந்தது. இது வந்து முழுமையான சுத்தி செய்யணும், வைத்தியர்களுக்கு தெரியும் சுத்தி முறைகள். ஏழு முறை வந்து சுண்ணாம்பு, கல் சுண்ணாம்புல வந்து வச்சு கல் ஊற்றி அதை வந்து தாளித்து சுத்தி பண்ணுவாங்க. சுத்தி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பல காடியில் காடியில் வந்து நாங்கள் வேக வச்சு எடுத்துருவோம். அதுக்கப்புறம் வந்து கந்தகம், இது ஒரு பத்து கிராம், அதாவது முந்நூற்றி ஐம்பது கிராம் வந்து சுத்தி பண்ண சுத்தி பண்ணி பண்ண பருப்பு, வெள்ளைகுண்டுமணி பருப்பு, எழுபது கிராம் வந்து சுத்தி பண்ண படிகாரம், எழுபது கிராம் வந்து தாளகம், சுத்தி பண்ண தாளகம், பத்து கிராம் வந்து கந்தகம். இதுவும் வந்து ஏழு முறை வந்து பசும்பாலில், நாட்டு பசும்பாலில் உருக்கி சாய்ச்சி, அதுக்கப்புறம் வந்து பழங்காடியில் வந்து உருக்கி சாய்ச்சி சுத்தி பண்ண, முழுமையான சுத்தி பண்ண கந்தகம். அப்போ இது எல்லாத்தையும் வந்து மைய தனித்தனியாக அரைச்சி அதுக்கப்புறம் வந்து ஒன்று சேர்த்து அதில் வந்து நம்ம வந்து அண்டத்தைலம் ஊற்றி ஒரு நாள் ஃபுல்லாக அரைச்சிருக்கோம். அரைச்சி அதுக்கப்புறம் அதோட வந்து அண்டத்தைலம் ஊற்றி அரைச்சி இந்த பாசானங்களில் முதல்ல வந்து எல்லாத்தையும் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் வெள்ளைக்குண்டுமணி பருப்பை வந்து தனியாக வந்து அரைச்சிட்டு அதோட சேர்த்து ஒரு அறுபது முட்டை நாட்டுக்கோழி முட்டையோட மஞ்சக்கருவில் அரைச்சிருக்கோம். இப்போ அரைச்சி பக்குவப்படுத்தி எடுத்து வச்சுருக்கோம். இதுதான் வந்து இப்போ அதை அரைச்சி உருண்டை பிடிச்சி வச்சுருக்கோம். இப்போ இதை வந்து என்ன பண்ணுறோம், இது சீலை பண்ணது பாட்டில் பாட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஏழு சீலை பண்ணியிருக்கு. இப்போ இந்த மாதிரி பாட்டில் எடுத்துக்கிறோம். இந்த மாதிரி பாட்டில் எடுத்துட்டு இதுக்கு வந்து ஏழு சீலை பண்ணியிருக்கோம். ஏழு சீலைன்னா வந்து குப்பிச்சீலைன்னு சொல்லுவாங்க. குப்பிச்சீலை வந்து இந்த நம்ம சுட்ட ஓட்டோட தூளும் களிமண்ணும் வெள்ளைக்கல்லோட தூளும் அதுக்கப்புறம் உமிக்கருகள் கறியோட கறி சேர்த்துருக்கோம். அதுக்கப்புறம் கடுக்காய் தூள் சேர்த்துருக்கோம். இதெல்லாம் சேர்த்து அரைச்சி பக்குவம் பண்ணதில் ஒவ்வொரு சீலைக்கும் ஒவ்வொரு முறை வந்து துணியில் தடவி சீலை பண்ணியிருக்கோம். சீலை பண்ணதில் வந்து இப்போ இந்த அரைச்ச மருந்தை வந்து இதில் கொடுத்து குழி தைலம் இறக்க போகிறோம். இதில் வந்து எல்லாத்தையும் வந்து செலுத்துகிறோம். இப்போ இதெல்லாம் போட்டு முடிச்சுட்டு இந்த வாய்ப்புறத்துக்கு இது வெள்ளி கம்பி, வெள்ளியில் வந்து கம்பி எடுத்து இது பண்ணி நம்ம வாய்ப்புறத்தை வந்து அடைச்சி அதுக்கப்புறம் வந்து மேலே வந்து நம்ம குழி தைலம் இருக்கிறத பார்ப்போம். இப்போ அந்த வெள்ளை குண்டுமணி தைலம் குழி தைலம் இறக்கிறதுக்கு ட்ரம் இதான்.
இப்போ இந்த ட்ரம்மு பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ அந்த காலத்தில் வந்து பூமியில் புதைச்சி பூமியில் குழி தோண்டி அதெல்லாம் இறக்குவாங்க. இப்போ இட வசதி அந்த அளவுக்கு கிடையாது. இப்போது நம்ம எல்லாம் நகரமயமாக்கப்பட்டதுனால வந்து இப்போ இந்த ரேஞ்சில் இது பாருங்கள். உள்ளே பார்த்தீங்கன்னா இப்போ இதில் வந்து பானை வச்சு குழித்தையெல்லாம் இறக்கும். இப்போ குப்பி வச்சும் இறக்கிறதுக்கான அதுக்கான செட்டப் நம்ம பண்ணிவிடுவோம். இதில் வந்து இந்த தகரம் வச்சிட்டோம்னா அப்படியே புடம் போட்டுக்கலாம். இதில் வந்து புடமும் போட்டுக்கலாம், குழித்தைலம் இறக்கலாம், ஒரே செட்டப் செட்டப் தான். இதில் வந்து அந்த தகரத்தை எடுத்துட்டு நம்ம குழித்தைலம் பேஸை வந்து நம்ம செட் பண்ணி வச்சுக்கலாம். அதில் இப்போ செட் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து எப்படி பண்ணுறது, இப்போ பானையை வச்சு நம்ம டைரெக்டாக வந்து இதில் வந்து குழித்தைலம் இறக்கலாம். இந்த பானையில் வந்து மருந்து வச்சிரு வச்சுடுவோம். அதை வந்து இந்த இதில் வந்து ஓரத்தில் வச்சுட்டு செட் பண்ணிவிட்டு மேலே வந்து மூடி சீலாக பண்ணியிருப்போம். இதில் விரட்டி போட்டு அடுக்கணும்னா இது இதுவாகிடும். இது வந்து இப்போ நம்ம குப்பி குழித்தைலம் இறக்கிறதுனால அதுக்கு வந்து தனி செட்டிங். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா இது பாருங்கள், இந்த மடக்கில் வந்து தோரம் போட்டிருக்கோம். தோரம் போட்டுட்டு மடக்கு கீழே வச்சுட்டோம். இந்த மடக்கில் வந்து மடக்கை செட் பண்ணிட்டோம். இப்போ இதில் வந்து இந்த குப்பியை செட் பண்ண போகிறோம். மருந்து அடைச்ச வெள்ளி கம்பி சொருவின குப்பி குப்பியை வச்சு செட் பண்ணிட்டோம். இப்போ இதில் வந்து இப்போ நம்ம விரட்டி கொட்ட வேண்டியதுதான். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ எப்படி செட் பண்ணியிருக்கோம் பாருங்கள். குப்பியை குப்பியை செட் பண்ணியிருக்கோம். அதோட கீழ் பாட்டம் பாருங்கள். இப்போ நம்ம விரட்டி கொட்டிக்கலாம். இப்போ குப்பியை அடுக்கி அதில் வந்து விரட்டி அடுக்கி இப்போ புடம் வைக்கிறோம். இது நெருப்பு வச்சோம்னா அப்படியே வந்து நெருப்பு பிடிச்சி கணிச்சி கீழே வந்து தைலம் இறங்கும். தைலம் இறங்குறதுக்கு எப்படியும் ஒரு ரெண்டு மணி நேரம் ஆகும். அது பார்ப்போம் தைலம் இறங்குறத. இப்போ விரட்டி அடுக்கி எரிச்சாச்சு.
இப்போது பாருங்கள், நம்ம புடம் வச்ச அந்த வெள்ளை குண்டுமணி தைலத்துக்கு புடம் வச்சது நல்லா நெருப்பு கனைஞ்சிடுச்சு. கனைஞ்சி எரிஞ்சிட்ருக்கு பாருங்கள், எரிஞ்சிட்ருக்கு. அப்படியே பாருங்கள் பாருங்கள், அது வேகமாக வந்து தைலம் இறங்கிட்டு இருக்கு. நம்மளுக்கு அப்போ அந்த உயிரணுக்கள் ரொம்ப லோவெஸ்ட்டாக இருக்கும்போது உயிரணுக்கள், உயிர் சக்தி, பிளேட்லெட்ஸ் அப்படின்றோம். பிளேட்லெட்ஸ் வந்து ஒரு அரை மணி நேரத்தில் வந்து மிகவும் ஒரு துரிதமாக வந்து மீட்டெடுக்கக்கூடிய வந்து சக்தி இதுக்கு இந்த தைலத்துக்கு உண்டு. அந்த உடனடி ரிசல்ட் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த உடனடி ரிசல்ட்டு ஏழு குதிரை சக்தி, அது அந்த மாதிரி ஒரு ஒரு சக்தி அருமையாக இறங்கிட்டு இருக்கு பாருங்கள். இது வந்து ஒரு மருந்தை வந்து ஆரம்பத்துலேருந்து முடிவு வரைக்கும் வந்து உங்களுக்கு எல்லாத்தையும் சொல்லி முடிக்கணும், எப்படி இறக்கறது, எப்படி செய்யறது, அந்த மருந்தை வந்து முறைகளை வந்து தெளிவாக உங்களுக்கு சொல்லணும் அப்படின்றதுக்காக தான் இந்த சித்த மருத்துவத்தினுடைய ஒரு கூறே இதுதான். இப்போ இந்த மருந்து நம்ம செஞ்சு முடிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒரு பன்னிரெண்டு நாட்கள் வந்து தொடர்ந்து வேலை செய்யக்கூடிய தன்மை. அதாவது ஒவ்வொன்றத்தையும் பக்குவப்படுத்தி கொண்டு வந்து கடைசியில் வந்து இந்த தைலத்துக்கு கொண்டு வந்திருக்கோம். அதான் சித்த மருத்துவத்தினுடைய சிறப்பான நிறைய மருந்துகள் இருக்குது. அதில் இந்த முதுகு தண்டுவட நோய்களுக்கும் ஆண்மை சக்தி அதிகரிக்கிறதுக்கும் உடனடியான தீர்வு கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு மருந்து வெள்ளைகுண்டுமணி பாசான குழி தைலம். இப்போ நம்ம இறக்குன அந்த வெள்ளை குண்டுமணி பாசான குழி தைலம் தைலம் பாருங்கள், அடியில் வந்து தைலமாக இருக்குது. இது வந்து ஒரு இரநூத்தி ஐம்பது முந்நூறு எம்எல் தைலம் இறங்கியிருக்கு. இந்த தைலத்தில் வந்து கொஞ்சம் நீர் சத்து இருக்கும். அந்த நீர் சத்து போகணும்னா கொஞ்சம் சாம்பலில் வச்சு சூடு பண்ணி அந்த நீர் சத்து போனதுக்கப்புறம் வடிகட்டி பிரயோகப்படுத்த வேண்டியது தான்.
எங்க வீடியோக்களை நீங்க தொடர்ந்து பார்த்து பயனடைய Agarachsuvadi சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டன் அமுக்குங்க.